Now we have actress Abhinaya. For her, we'll have the translator to speak instead of her. Yes.
எல்லாருக்கும் வணக்கம். ஸோ சொன்ன மாதிரி ஜோஜு சாரோட முதல் டிரெக்டோரியல் டெபியூ தான் இந்த மூவி. நான் ஜோஜு சாருக்கு தான் ரொம்ப thanks சொல்லணும். ஏன்னா இந்த மூவிக்காக அவங்க என்ன சூஸ் பண்ணாங்க, இந்த பெக்குலியர் கேரக்டருக்காக. ஸோ டீம் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. ஏன்னா ரொம்ப பாசிட்டிவாக இருந்தது. நிறைய பேசணும்னு இருக்குது, ஆனாலும் டைம் ஷார்ட்னால நான் சொல்கிறேன். இப்போ ஜோஜு சார் அவரோட டைரக்டோரியல் ஸ்கில்ஸ் அதை சொல்லி தான் ஆகணும். ஏன்னா எனக்கு வந்து ஜோஜு சார், நான் வந்து அவரோட பெரிய ஃபேன். ஸோ ரொம்ப வருஷமாக ஆசை அவரை மீட் பண்ணணும்னு. ஸோ இந்த மூவி ஸ்டார்ட் பண்ண டைமில் வந்து அவர் வந்து எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தார். Is a very kind hearted person. So அவர் வந்து எப்போவுமே சப்போர்ட் பண்ணார். ஸோ ஃபர்ஸ்ட் ஜோஜு சார், உங்களுக்கு தான் ரொம்ப பெரிய thanks. அவரோட assistant directors Safar, Sandeep, Jayan. So இவங்க மூணு பேரையும் நான் எடுத்தே சொல்லணும். அவர் தான் எனக்கு வந்து மலையாளம் தெரியாது. ஸோ அவங்க தான் எப்படி இந்த லாங்குவேஜ், இந்த டைலாக் அதெல்லாமே அவங்க தான் சொல்லி கொடுத்தாங்க. கேரளாவில் வந்து நான் பார்த்த வரைக்கும் ஸோ என்னோடய பிரதர் தான் இந்த ஸ்கிரிப்ட் முதல்ல படித்தாங்க. ஸோ அவங்க தான் சொன்னாங்க, இதை நீ கண்டிப்பாக பண்ணணும், ஏன்னா ரொம்ப இம்பேக்ட்ஃபுல்லான கேரக்டர். ஸோ அப்படி தான் நான் இந்த மூவிக்கு வந்தேன். ஸோ thank you அண்ணாவுக்கு ரொம்ப பெரிய thanks. ஏன்னா அவர் தான் சொன்னார் இந்த கண்டிப்பாக இந்த மூவி பண்ணணும்னு. ஸோ இது வந்து நான் இப்போ நீங்கள் ப்ரிவ்யூ பார்த்துருப்பீங்க. ஸோ கண்டிப்பாக நீங்களும் எல்லார்கிட்டேயும் சொல்லணும். இது வந்து என்னோடய ஃபர்ஸ்ட் மலையாள மூவி இல்லை, இது வந்து என்னோடய fifth Malayalam movie. So please எல்லாரும் கண்டிப்பாக மூவி பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
Thank you so much, ma'am. Thank you.